எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட இமெயில் வெளிநாட்டில் இருந்து வந்தது தெரிய வந்துள்ள நிலையில் மிரட்டல் விடுத்த நபரை கைது செய்ய தேவைப்பட்டால் சர்வதேச போலீசாரின் உதவியையும் நாட chennai போலீசார் முடிவு செய்துள்ளனர். chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பதிமூன்று தனியார் பள்ளிகளுக்கு நேற்று முன்தினம் அடுத்தடுத்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதையடுத்து பதறிப்போன பள்ளி நிர்வாகத்தினர் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இதனிடையே பள்ளி மாணவர்களை மைதானத்திற்கு வரவழைத்த பள்ளி நிர்வாகத்தினர் பெற்றோரை அழைத்து மாணவர்களை அனுப்பி வைத்தனர். தகவலை அடுத்து கூடுதல் காவல் ஆணையர் பிரேமானந்த் சின்ஹா தலைமையிலான போலீசார் வெடிகுண்டு நிபுணர்களை சம்பந்தப்பட்ட பதிமூன்று தனியார் பள்ளிகளுக்கு அனுப்பி வைத்து சோதனை மேற்கொண்டனர். ஆனால் எந்த வெடிபொருட்களும் கிடைக்கவில்லை. இதையடுத்து மிரட்டல் புரளி என உறுதி செய்யப்பட்டது. வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக ஒன்பது காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக ஏற்கனவே இதுபோன்ற வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர்களின் விவரங்களை ஆய்வு செய்தனர். மேலும் இந்த மிரட்டல் விவகாரம் தொடர்பாக chennai மத்திய குற்றப்பிரிவில் உள்ள சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்கின்றனர். முதல் கட்டமாக மிரட்டல் விடுக்கப்பட்ட இமெயில் முகவரியை ஆய்வு செய்த போது அது வெளிநாட்டில் இருந்து வந்தது கண்டறியப்பட்டுள்ளது. அது சுவிட்சர்லாந்தாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். வெடிகுண்டு மிரட்டலை அனுப்ப புரோட்டான் மின்னஞ்சல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புரோட்டான் மின்னஞ்சல் சேவையை பொறுத்தவரை என் டு எண்ட் என்கிரிப்ஷனை பயன்படுத்தி வருகிறது. இதனால் இந்த மின்னஞ்சலை யார் அனுப்பினார்கள் என்பதை கண்டுபிடிப்பது மிக கடினம். அங்கு தனியுரிமை தொடர்பான சட்டங்கள் கடுமையானவை என்பதால் மின்னஞ்சலை பயன்படுத்துவோர் குறித்த தகவலை பெற அந்நாட்டு நீதிமன்றத்தின் மூலமாகவே கோரிக்கைகளை அனுப்ப வேண்டியிருக்கும். இதையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை பிடிக்க தேவைப்பட்டால் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் மூலம் சர்வதேச போலீசாரின் உதவியை நாட chennai போலீசார் முடிவு செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் விசாரணை குறித்த விவரங்களை வெளியிட முடியாது என்றும் கைது நடவடிக்கைகளுக்கு பின்னர் முழு விவரமும் வெளியிடப்படும் என்றும் காவல் ஆணையர் சந்தீப் ரத்தோர் தெரிவித்திருக்கிறார். மிரட்டல் விடுத்த மர்ம நபரை கண்டுபிடித்தால் மட்டுமே ஒரே நேரத்தில் இத்தனை பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது யார், எதற்காக என்ற கேள்விகளுக்கு விடை கிடைக்கும்.